அன்பானவர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலில் உலகம் எப்படி உருவாச்சு, உயிரினங்கள் எப்படி உருவாச்சு, அந்த உயிரினங்களுடைய வகைகள் என்னன்றது பார்த்தோம். இப்போது காற்று காற்றை பற்றி பார்க்க போகிறோம். இந்த காற்று தான் வந்து மனிதனுக்கும் பிராணிகளுக்கும் அவசியமான ஒன்று. இதை வந்து பிராணவாயுன்னு சொல்கிறாங்க, ஆக்சிஜனும் சொல்கிறாங்க. இந்த வாயுக்கள், அதாவது இந்த காற்று பார்த்திங்கன்னா, இனிமேல் காற்றுன்னே சொல்லலாம். இந்த காற்று பார்த்திங்கன்னா பல வகையாக இருக்குங்க. இதில் இந்த காற்றில் மரங்கள் வெளிவிடுற காற்று பார்த்திங்கன்னா பிராணவாயுன்னு சொல்கிறோம். இந்த பிராணவாயு இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னால் கொரோனாவில் நிறைய உயிர்கள் பலியானுச்சு. ஆகையால் இந்த காற்றை நம்ம வந்து சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கணும். இந்த காற்று ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த காற்றை நம்ம நாசப்படுத்திட்டோம்னு வச்சுங்களேன், இதில் பார்த்திங்கன்னா விஷவாயுக்கள், விஷஜுரம், இது போல் ஒரு வகையான மனிதனுக்கு தொற்றும் பாக்டீரியாக்கள் உருவாகுது. எல்லாம் போர் அடிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, கொஞ்ச நேரம் கேளுங்க. நான் பின்னாடி சொல்ல போகிறத நினச்சி நான் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் நினைக்காதீங்க. எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கண்ணனுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு நீங்கள் கணக்கு போட்டுறாதீங்க. இது வரைக்கும் நம்மளுடைய South Indian Eye சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம காற்றை பார்த்தோம், காற்றில் வந்து பல வகைகள் பார்த்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஏரி, குளம், மழை, சமுத்திரம், இதெல்லாம் தான் இதெல்லாம் இருக்கிறப்போ அது ஒரு வகையான காற்று உருவாகுது. இந்த காற்றை வந்து ஜலவாயுன்னு சொல்கிறாங்க. இந்த ஜலவாயு பார்த்திங்கன்னா மனுஷனுக்கு ஓரளவுக்கு கெடுதலை தான் உருவாக்குதுன்னு சொல்லலாம். நம்ம உடம்புல வந்து உஷ்ணம் அதிகமாக இருக்கிறப்போ இந்த ஜலவாயு, அதாவது மழைக்காலில் வர மழை காலத்தில் வர்ற காற்று சுவாசிக்கிறதால ஜலதோஷம் உருவாகுது. இந்த காற்றை பற்றி நம்ம பார்த்தோம். நறுமணம் வீசுகிற காற்று இருக்குது, அதாவது பூச்செடிங்க, இது மாதிரி இடத்துல போனீங்கன்னா அழகாக மனதை அமைதிப்படுத்துகிற அளவுக்கு நறுமணம் வீசுகிற காற்று இருக்குது. துர்நாற்றம் வீசுகிற இடத்துல போனோம்னா துர்நாற்றம் வீசுகிற காற்று இருக்குது. இது மாதிரி காற்றை வந்து நம்ம பலவிதமாக நம்ம சொல்கிறோம். இந்த காற்றை நம்ம நிலைப்படுத்தினா தான் நம்ம வந்து எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்த முடியும்.
இந்த காற்றை எப்படி நிலைநிறுத்துறதுன்றதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம காற்றை வந்து நிலைநிறுத்தணும். காற்று தான் மனுஷனுக்கு முக்கியமான விஷயம், அவசியமான விஷயம். அடுத்து பார்த்திங்கன்னா மனோதிடம். இந்த மனோதிடம்ன்றது பார்த்திங்கன்னா மனசால் உருவாகிறது. மனம் வந்து திடமாக இருக்கணும். மனம் எப்படி திடமாக இருக்கும்? நம்ம ஒரு எண்ணம் என்றோம்னா ஒரு எண்ணங்களை வந்து நிலையானதை, திடமான, அது மேலே வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுற அளவுக்கு அந்த எண்ணங்களை வர உருவாக்கணும். அதனால தான் அந்த எண்ணங்களை வந்து வலிமையாக்கிறதுக்காக மனம் வலிமையாக இருக்கணுன்றோம். இந்த மனம் வலிமையாக இருக்கணும், அந்த எண்ணத்தை செயல்படுத்தணும் அப்படின்னா உடல் வலிமையாக இருக்கணும். இந்த உடலை வலிமையாக வச்சுக்கிறதுனா நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பற்றியும் நான் பின்னாடி சொல்கிறேன். வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோக்களை தொடர்ந்து பார்த்தா காற்றை எப்படி நிலைப்படுத்துறது, மனசை எப்படி நிலையாக வச்சுக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு போரு தான் அடிக்கும். ஏன்னா நல்ல விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதால ஆர்வம் வந்து கம்மியாக இருக்கும். இதே ஒரு கெட்ட விஷயத்தை நம்ம சொல்கிறோன்னா அந்த கெட்ட விஷயத்தை நிறைய பேர் கவனித்து பார்ப்பாங்க, எதால் இது நடந்ததுன்ட்டு. அதாவது ஒரு காரியம்னா நல்ல காரியம் இருக்குது, கெட்ட காரியம் இருக்குது. இந்த நல்ல காரியம் கெட்ட காரியத்தையும் வெற்றிகரமான செய்யணுன்னா ஒரு மன வலிமை இருக்கணும். இந்த மன வலிமை இல்லாமல் எதையுமே நம்ம செய்ய முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எண்ணங்கள், எண்ணங்களையும் நல்ல எண்ணம் இருக்குது, கெட்ட எண்ணம் இருக்குது. அது நல்ல எண்ணமாக இருக்கட்டும், கெட்ட எண்ணமாக இருக்கட்டும், எண்ணத்தில் உறுதியாக இருக்கணும். இந்த உறுதி தான் நம்ம செய்கிற காரியத்தை நிறைவேற்றுறதுக்கான தெம்பு கொடுக்கும். எல்லாம் இருந்துச்சுங்க, நம்ம காரியத்தை செய்ய முடியுமா? முடியாது. இப்போது எண்பது வயசு வயசுக்காரன் மனம் வலிமையாக இருக்குது, எண்ணத்தில் உறுதியாக இருக்கிறான். ஆனால் உடல் வலிமை இல்லைன்னா அவனால் செய்ய முடியாது. வயதும் ஒரு முக்கியம், உடலும் ஒரு முக்கியம், உடல் வலிமையும் ஒரு முக்கியம். ஆகையால் இந்த உடல் வலிமையாக இருக்கிறதுக்கு சுத்தமான காற்று இருக்கணும். உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா சுத்தமான காற்று இருக்கணும். மனம் உறுதி, எண்ணத்தில் உறுதின்றோம். இதெல்லாம் எதுக்கு? காரியங்கள் செய்யணும், செயல்களை செய்யணும். என்ன செயல்? நான் ஸ்கூல் படிக்கிறேன், நான் நல்லா படிக்கணும், நான் நல்லா படிக்கணும்னா என்ன பண்ணணும்? புத்தகத்தை எடுத்து வச்சு மனப்பாடம் பண்ணுறது மட்டும் இல்லை, அதில் இருக்க கருத்துக்களை புரிஞ்சுக்கின்னு அதை மனசில் பதிய வைக்கணும். இங்கே பார்த்தீங்களா மனம் வந்துடுச்சு. அதில் இருக்க எழுத்துக்கள் மட்டும் பத்தாது, அதில் இருக்க கருத்துக்களையும் மனதில் பதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா படித்து முடிச்சாச்சுங்க, என்ன பண்ண போகிறோம்? பணம் சம்பாதிக்க போகிறோம். இந்த பணம் சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணும்? திறமை வேணும். இந்த திறமையை என்ன எது கொடுக்குது? மனம்தான் கொடுக்குது. இந்த மனதம் மனம் வந்து அலைப்பாய விடக்கூடாது. மனதை அலைப்பாய விடாமல் பணத்தை சம்பாதிக்கணும். நிறைய பணம் சம்பாதிக்கணும். அதுக்கு எண்ணத்தில் ஒரு நிலை வேணும். எண்ணத்தை செயல்படுத்துறதுக்கு மனம் வேணும். பணம் சம்பாதிக்கணும்னு எடுத்த உடனேயே நம்ம இன்றைக்கி செலவுக்கு இவ்வளோ ரூபாய் இருந்தால் போதும், ஆ இது போதும், நம்ம இந்த பணத்தை வச்சுக்கின்னு இன்றைக்கி நம்ம பொத ஓட்டிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. பணன்றது இந்த இந்த கால வாழ்க்கை முறைக்கு தேவையான ஒன்று தான். இன்றைக்கி குடும்பத்தில் எல்லாருமே போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க. இருந்தாலும் பணம் மிச்சம் ஆக மாட்டேங்குது. ஏன்? அது மாதிரி பணம் மனிதனுக்கு அவசியங்கள் அதிகமாகிடுச்சு. டிவி வாங்குகிறோம், கார் வாங்குகிறோம், வீடு வாங்குகிறோம். ஆனால் கையில் பணம் வச்சுன்னு வாங்குகிறோமா? இல்லை, எல்லாத்தையும் இஎம்ஐயில் தான் வாங்குகிறோம். இந்த இஎம்ஐ வாங்கிறதுக்கு வட்டி கட்டணும். நீ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்குறேன்னா ஆயிரம் ரூபாய்க்கு வட்டி கட்டணும். இதெல்லாம் வேண்டாம். நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த வாழ்க்கையை வாழுங்க. இன்றைக்கி நீங்கள் ஒரு காரியத்தை நினைக்கிறீங்க, அதாவது டிவி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, உடனே போய் கடையில் போய் இஎம்ஐ வாங்கிடாதீங்க. இதுக்காக பணத்தை ஒரு பத்து மாதம் சேமித்து வைங்க. சேமித்து வச்சு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்னு வச்சுக்கோங்க, ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சேர்த்து சேமித்து வைக்கிறீங்க, டிவி வாங்குறீங்க. ஆனால் இதே இஎம்ஐயில் வாங்கினீங்கன்னா அந்த இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபாயும் கட்டணும், வட்டி இருபதாயிரமும் கட்டணும். ஆகவே நம்ம சே சேம சம்பாதிக்கிற பணம் பாதி வந்து இஎம்ஐக்கு போயிடும்.
பணத்தை சம்பாரிச்சா மட்டும் பத்தாது, அதை எப்படி செலவு செய்யணும்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா புகழ். நான் இப்போ சொல்கிறதெல்லாம் எண்ணம், எண்ணத்தில் உறுதியாக இருக்கணுன்றதை பற்றி அதை செயலாற்றுறதுக்கு என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். வீடியோ போர் அடிக்குன்னு தான் நினைக்கிறேன், ஏன்னா நல்ல விஷயங்களை சொல்கிறேன் இல்லையா. அனைவரும் போற்றும்படி புகழாக இருக்கணும், அனைவரும் போற்றும்படி புகழடையணும். அது எப்படிங்க அடையிறது? இதுக்கு மேலே சொன்ன ரெண்டு விஷயமும் இருந்தால் போதும், ரெண்டில் எதனா ஒன்று இருந்தால் கூட போதும். நல்லா படிச்சுட்டா, ஓ இவர் இந்த விஷயம் படிச்சிருக்காரு, இவருக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு நமக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கை நிறைய பணம் சம்பாரித்து வச்சுருந்தோம்னா கூட அந்த பணத்தால் நம்மளை வந்து நிறைய பேர் மதிப்பாங்க. அதனால் மனம் வந்து தான், மனம் நினைக்கிறத நம்ம எண்ணத்தில் கொண்டு வந்து அந்த எண்ணத்தை வந்து காரியமான என்னைக்கு செயலாக செய்கிறோமோ அந்த மனப்பழக்கம்தான் எல்லாத்த விட மேலானது. இந்த மனம் நினைக்கிறது தான் எல்லாத்த விட நிலையானதுன்னு என்னைக்கு ஒருத்தர் உணர்ந்து அதை செயல்படுத்துகிறாரோ அவர் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவார். தனக்குள்ள ஆசைகளை தன்னுடைய மனபலத்தினால் காரியங்களை நிறைவேற்றி தன்னுடைய ஆசைகளை தன் மனோபலம்தான் காரியங்களை நிறைவேற்றுகின்றன அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கூட நம்ம கடவுளை வணங்குறோம். கடவுளை எதுக்கு வணங்குறோம்? எனக்கு இது வேணும், எனக்கு அது கொடு, நான் பெரிய பணக்காரன் ஆகணும், நான் பெரிய புகழ் அடையணும் அப்படின்னு வேண்டுறோம். ஆனால் நமக்கு இதெல்லாம் தரது எது? மனம், எண்ணம், அதனால் விளையிற காரியங்கள். ஆகையால் நீங்கள் முதல்ல மனசை திடப்படுத்தி காரியத்தை தெளிவாக்கணுங்கன்னா எல்லாமே நடந்துடும். அப்போ கடவுள் யாருன்னு சொல்கிறீங்க? நான் கடவுள் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நான் கடவுள் மறுப்பாளன் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன ஆரம்பத்திலேயே நான் கடவுள் மறுப்பாளன் இல்லை. அப்போ கடவுள்னா என்னங்க? எந்த பூ புழு பூச்சி, எந்த ஒரு பறவை, நடக்கிற விலங்கினங்கள், இது மட்டும் இல்லைங்க, புல் பூண்டு முதலிய உயிர்களுக்கும் பஞ்சபூதங்கள், நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் போன்ற பஞ்சபூதங்கள் எந்த சக்தியால் நிலைச்சிருக்கோ, இது ஒரு பெரிய சக்தி இருக்குது, அந்த சக்தியால் தான் இதெல்லாம் நிலைச்சிருக்கு. எந்த ஒரு பொருளின் சக்தியால் சூரியன், சந்திரன், நட்சத்திரம், மேகங்கள் உலாவுறதோ அந்த சர்வ சக்தி தான் கடவுள். அந்த சக்தியை மனசுத்தியுடன் ஒரே எண்ணத்தில் நினைச்சா நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதுக்கு அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னன்னா, கடவுளை எப்படி வணங்குறது, எந்த திசையை நோக்கி வணங்கணும், அப்படி வணங்குறதுக்கு காரணம் என்ன, உருவ வழிபாடு எப்படி வந்தது, இந்த உருவ வழிபாடை தொடங்கி வைத்தவர் யார், வணங்கியவர் யார், வணங்கப்பட்டவர் யார். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ரொம்ப போர் அடிச்சிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். இனி வரும் வீடியோக்கள் எல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த South Indian Eye சேனல் உங்களுடைய சேனல். கவனமாக இருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதற்கான முயற்சிகளை உங்கள் மனம் எடுக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, உங்கள் மனம் என்ன நினைக்குதோ அது கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு அந்த எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற கருவிதான் எண்ணம், எண்ணங்கள். இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்க, நம்ம மனம் வந்து சாப்பிட்ணுன்னு நினைக்குது. அப்போ என்ன பண்ணுது? மனமாக சாப்பிடுது? இல்லை, மனம் வந்து கைக்கு கட்டளை இடுது, சாப்பிட்ணும், தட்டில் சாப்பாடு இருக்குது எடு அப்படின்ட்டு. அப்போது அந்த கை என்ன பண்ணுது, எடுத்துன்னு வாய்க்கு கொண்டு வருது. வாய்க்கு போன உடனே என்ன சொல்லுது, மூக்கு சோச்சி பார்க்கு, மூ மூக்கு வந்து நுகர்ந்து பார்க்குது. ஓ, இது வாசனையாக இருக்கா, இல்லை வாசனை இல்லாமல் இருக்கா, இல்லை நல்லா இல்லையா அப்படின்ட்டு மூக்கு நுகர்ந்து பார்க்குது. ஓ, நல்லா இருக்குது, ஆ ரைட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சாப்பிட்ணும். இந்த வாய்க்கு சாப்பாடு போயிடுச்சு. இந்த வாய்க்கு போட்ட உடனே வாய் வந்து மென்று பார்க்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த நாக்கு சொல்லுது, இது கசக்குது, இது புளிக்குது, இது உப்பாக இருக்குது, இது பிடிக்கல அப்படின்னு சொல்லுது. அப்போ என்ன பண்ணுது இந்த மனம், ஐயய்யோ இந்த உணவு நமக்கு உடம்புக்கு ஒவ்வாது அப்படின்னு அந்த உணவை வெளியே போட்டுடுது. ஆனால் அதே அந்த நாக்கு, ஓ இது வந்து நல்ல சுவையான உணவு அப்படின்னு ஒன்று மேலும் ஒரு வாய் சாப்பிட சொல்லுது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆசை உருவாகுது. இந்த ஆசையை பற்றியும் வரும் எபிசோடில் பார்க்கலாம். வணக்கம் அன்புள்ளங்களே, கவனமாக இருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.